இமாம் பகவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ஷரஹ் சுன்னாவில் வருது, ஒரு தடவை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரஆ சொபியன் மலிஹா, ஒரு அழகான ஒரு சின்ன பையனை பார்க்கறாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, தசிமு நூனத்தஹு, அவனுடைய அந்த நாடி குழிக்கு கீழே என்ன செய்யுங்க, ஒரு கருப்பு மை டாட் வைங்க அப்படிங்கிறாங்க. அதுக்காக பச்சை குத்துன்னு பொருள் அல்ல. இது என்னன்னு கேட்டா அந்த மை விடுவாங்க இல்லையா, திஷ்டி மை அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு வைப்பாங்கல்ல குழந்தைகளுக்கு. இது உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா அன்ஹு சொல்லி இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா அன்ஹு, நீங்க அந்த நாடி குழி இருக்குல்ல, அந்த சின்ன பையனுடைய நாடி குழி, அங்க ஒரு கருப்பு டாட் வைங்க. ஏன் தெரியுமா? லி அல்லா துசீபகுல் ஐன், கண்ணீர் ஏற்படாமல் இருப்பதற்காக வேண்டி என்று செய்ய உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. அதனால தான் நம்ம வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைகளுக்கு கன்னத்திலையும் இந்த நாடி குழியிலையும் என்ன செய்வாங்கன்னு கேட்டா கருப்பு மை கொண்டு என்ன செய்வாங்க, திருஷ்டி போட்டுன்னு வைப்பாங்க. உஸ்மான் அலி அல்லாஹ் தஆலா அன்ஹு இப்படி ஒரு டாட் வைக்க சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த மை வைப்பதின் காரணமாக இது நோய் நீங்கும் அப்படின்னு அல்ல, அந்த அழகை மறைப்பதற்காக, கவனத்தை திருப்பதற்காக ஒரு லாஜிக்கா செய்யப்படக்கூடிய இந்த மாதிரி செய்யறதுல பாதகம் கிடையாது. ஆனால் இதை விடுத்து விட்டு ஒரு ஜோசியக்காரன் சாமியார்ட்ட போய் அங்கே போய் கண் திருஷ்டி நீங்க இருக்க ஏதாச்சும் ஒன்று கொடுங்க, அதை கொடுங்க, இது கொடுங்கன்னு போய் அவங்கள்ட்ட மந்திரம் பண்ணிருக்கிறேன். அல்லாஹ் வச்சு இந்த உம்மத்தை சமுதாயத்தை காப்பாற்றுவானாக. அது மாபெரும் பாதகமான செயல், ஷிர்கான காரியம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுன அந்த சூறாக்களையும் மற்றும் அவங்க கற்றுத்தந்த துவாக்களையும் ஓதுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண் திருஷ்டியை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா.
Hubbussaliheen ولست منه لعلي أن أنال بهم شفاعة.